Hello guys, welcome to our channel Jillunu oru kathu. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஃபேமஸான கொரியன் சீரீஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸ் ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் டாப் ரேட்டிங்கில் இருக்கிற சீரீஸில் இதுவும் ஒன்று. நம்ம நிஜ உலகத்தில் நடக்கவே முடியாத விஷயத்தெல்லாம் இந்த சீரீஸில் நிஜமாவே நடத்தி காட்டியிருப்பாங்க. நிறைய ஃபேண்டசி, நிறைய மிஸ்ட்ரி, நிறைய லவ், இதில் குட்டி குட்டி ரொமான்ஸ்னு இப்படி எல்லாமே இந்த சீரீஸில் கொட்டி கிடக்கு. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் எபிசோடுக்கு எபிசோடு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டு, இப்படி ட்விஸ்ட்டு தான் நிறைஞ்சு இருக்கும். என்னடா பில்டப்லாம் ரொம்ப ஓவராக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? எஸ், ஆனால் இந்த பில்டப்க்கெலாம் ஒர்த்தான ஒரு சீரீஸோட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். சரி வாங்க, அது என்ன சீரீஸ்னு இப்போ பார்க்கலாமா? இந்த சீரீஸோட நேம் W Two Worlds. இந்த கதையில் நம்ம ஹீரோயின் ஒரு டாக்டராக இருப்பாங்க. ஹீரோயினோட அப்பா ஒரு காமிக் ரைட்டராக இருப்பார். ஹீரோயினோட அப்பாவும் அம்மாவும் டிவோர்ஸில் பிரிஞ்சிருவாங்க. நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா கூட போயிடுவாங்க. ஹீரோயினோட அப்பா தனியாக இருப்பார். அந்த சமயத்தில் அவர் ஒரு காமிக் புக் எழுதுவார். அந்த காமிக்கோட பேர் டபிள்யூ. அந்த புக் மூலமாக ஹீரோயினோட அப்பா ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுவார். அந்த புக்குக்கு நிறைய ஃபேன்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா ஹீரோயினை பற்றியே சொல்கிறா, ஹீரோவே சொல்ல மாட்டேங்கிறா, அதானே யோசிக்கிறீங்க? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஹீரோயினோட அப்பா ஒரு காமிக் புக் வரைவாருன்னு. அந்த காமிக்கில் வர ஹீரோ தான் உண்மையாகவே இந்த சீரீஸோட ஹீரோ. அது எப்படி அதானே கேட்குறீங்க? நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, நிஜ வாழ்க்கையில் நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் இந்த சீரீஸில் நடத்தி காட்டியிருப்பாங்கன்னு. அந்த கதையோட ஹீரோ தான் நம்மளோட ஹீரோ. ஸோ ஹீரோ பதினேழு வயசுலேயே ஒலிம்பிக்கில் சாம்பியன்ஷிப் வாங்கியிருப்பார். அதாவது கோல்டு மெடல் ஜெயிச்சிருப்பார். கன் ஷூட்டிங்கில் நம்ம ஹீரோ ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கியிருப்பார். நம்ம ஹீரோவோட அப்பா தான் ஹீரோவுக்கு கோச்சாகவும் இருப்பார். இவ்வளோ சின்ன வயசுலேயே ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கியிருக்காருன்றதுனால ஹீரோ ரொம்பவே ஃபேமஸ் ஆகிடுவார். ஆனால் நம்ம ஹீரோவோட சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. நம்ம ஹீரோவோட ஃபேமிலியவே யாரோ ஒருத்தர் துப்பாக்கியால் சுற்றுவாங்க. ஸோ நம்ம ஹீரோவோட ஃபேமிலி எல்லாமே இறந்து போயிடுவாங்க. இந்த ஷூட்டர் யூஸ் பண்ண கன் நம்ம ஹீரோ ஒலிம்பிக்கில் யூஸ் பண்ண கன் ரெண்டுமே ஒன்று தான். அதனால நம்ம ஹீரோ தான் அவரோட குடும்பத்தை கொன்னுட்டாருன்னு சொல்லி கோர்ட்டையே நம்ப வச்சிருவாங்க. நம்ம ஹீரோவும் ஜெயிலுக்கு போயிடுவார். ஒரு வருஷம் ஹீரோ ஜெயிலில் இருப்பார். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்லை அப்படின்றதுனால ஹீரோவை ரிலீஸ் பண்ணி, ஸோ நம்ம குடும்பத்தில் யாருமே இல்லை, நம்ம மட்டும் ஏன் இருக்கணும்னு சொல்லி நம்மளோட ஹீரோவும் சூசைட் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணி ஒரு பிரிட்ஜ்லேருந்து குதிக்கிறதுக்காக போய் அந்த பிரிட்ஜ் மேலே ஏறி நின்றுடுவார். இந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம ஹீரோ யோசிப்பார், நம்ம ஏன் சாகணும், நம்ம ஏன் நம்ம நம்மளோட குடும்பத்தை கொண்டு அவனை பழி வாங்கக்கூடாது, நம்ம அவனை பழி வாங்கணும், அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பார். அதனால நம்மளோட ஹீரோ அந்த இடத்துலேருந்து குதிக்காமல் சூசைட் பிளானை மாற்றிட்டு அந்த இடத்துலேருந்து இறங்கி வீட்டுக்கு வந்துடுவார். அதுலேருந்து நம்மளோட ஹீரோ அந்த கொலைகாரனை தேட ஆரம்பிப்பார். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு எந்த க்ளூவுமே கிடைக்காது. அப்படி இருக்கும்போது நம்மளோட ஹீரோவும் ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துடுவார். ஒரு ஃபைன் டே அன்னைக்கு நைட் நம்ம ஹீரோவை அவர் தங்கி இருக்கிற ஹோட்டலோட மாடியில் யாரோ ஒருத்தர் குத்தி சாகிற நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த கதையோட எபிசோட் முடியுது. ஸோ நிஜ உலகத்தில் இருக்கிற நம்மளோட ஹீரோயினுக்கு அந்த எபிசோடை பார்த்தோன்னே ஒன்றுமே புரியலை. ஏன் நம்ம அப்பா இப்படி ஹீரோவை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி யோசித்து நம்ம ஹீரோவோட அப் ஹீரோயினோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏன் அப்பா ஹீரோவை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போது அவர் அந்த அசிஸ்டன்ட் சொல்கிறாரு, இல்லை பாஸ் வந்து ஹீரோவை கொலை பண்ணணுன்னு தான் முடிவு பண்ணிட்டாரு, அதனால தான் அவர் வந்து இந்த லாஸ்ட் எபிசோடை வரைஞ்சாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த நேரத்தில் ஹீரோயினோட அப்பாவும் காணாமல் போயிடுறாரு. அவர் எங்கே போனார் என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியல. அவரை தேடுறதுக்காக நம்ம ஹீரோயின் அவரோட ஒர்க்கிங் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்து அவரை தேடிக்கிட்டு இருக்கும்போது அவர் வரைஞ்ச அந்த லேப்டாப்பில் இருக்கிற அந்த டிராயிங் லைட்டாக மூவ் ஆக ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இது மூவ் ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த லேப்டாப்குள்ளேருந்து ஒரு கை வந்து நம்மளோட ஹீரோயினை பிடிச்சி அந்த கதைக்குள்ளே இழுத்துட்டு போயிடுது. நம்மளோட ஹீரோயினும் அந்த கதைக்குள்ளே போயிடுவாங்க. போய் நம்மளோட ஹீரோவை காப்பாற்றுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ ஹீரோயினை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அவங்கள தேட ஆரம்பிப்பார். எப்பெல்லாம் ஹீரோ வந்து ஹீரோயினை பற்றி நினைக்கிறாரோ அப்போல்லாம் ஹீரோயினும் அந்த காமிக் புக்குக்குள்ளே போயிடுவாங்க. இப்படி தான் இந்த கதை போயிட்டு இருக்கும். இதில் அந்த கொலைகாரனுக்கு எந்த ஐடென்டிட்டியுமே இருக்காது. ஸோ நம்மளோட ஹீரோ இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த காமிக் உலகத்துலேருந்து நிஜ உலகத்துக்கு வந்து அந்த ஆர்த்தரை மீட் பண்ணுவார். பண்ணி அந்த கொலைகாரன் யார், ஏன் நீ அவனுக்கு எந்த ஐடென்டிட்டியுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது நம்மளோட he author சொல்லுவார், இல்லை அந்த கொலைகாரனுக்கு எந்த ஐடென்டிட்டியுமே கிடையாது, நான் அப்படி தான் அவனை உருவாக்குனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நம்ம ஹீரோ அவர் கூட சண்டை போட்டு, இல்லை நீ அந்த கொலைகாரனுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், நீ வந்து இந்த கதைக்கு ஒரு ஹாப்பி எண்டிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சண்டை போட்டுட்டு அங்கேருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம ஆர்த்தர் அந்த கொலைகாரனுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுப்பாரு. இதுக்கப்புறம் தான் கதையே சூடு பிடிக்கும். அந்த ஐடென்டிட்டி என்ன, அந்த ஐடென்டிட்டியால் என்னென்னலாம் மாறுது, நிஜமாவே எப்படி ஒரு காமிக் புக்கால் இதெல்லாம் செய்ய முடியும், அதோட மிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது இந்த கதை, இந்த சீரீஸோட மீதி கதை. இந்த சீரீஸ் மொத்தம் பதினாறு எபிசோட்.
இது எம்எக்ஸ் பிளேயரில் தமிழ் டப்ளே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ். ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்பவே மிஸ்டீரியஸாக இருக்கும். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும். சீன் பை சீன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளை ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்கே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் guys. And tata, bye bye. இது இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்.